om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது எனக்கு பிடித்ததை தொட்ட உனக்காகவே உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக எல்லாவற்றையும் செஞ்சு தரப்போறேன். நான் உன்கிட்ட பெருசா எனக்காக அது செய்யணும், இது செய்யணும், படையல் போடணும், பூஜை செய்யணும்னு ஒரு நாளும் கேட்டது கிடையாது. ஆனாலும் நீ எனக்காக தீபமேத்துற, என்னென்னவோ செய்கிற. அப்படி இருக்கும்போது நான் கேட்காமலே எனக்காக இவ்வளவையும் செய்கிற என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ கேட்டதை நான் செய்யாமல் இருப்பனா? இதோ இன்னும் சரியாக 3 நாளில் நீ முகமெல்லாம் மலர்ந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்த போகிறேன். இத்தனை நாளா நீ சந்தித்த சோதனைகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எதுவுமே உன்னை கீழே தள்ளி விடுறதுக்காக வரல. இது எல்லாத்தையும் சந்திச்சு சமாளிச்சு நீ தைரியசாலியாக மாறணுங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் உனக்கு கொடுத்தேன். இப்போது நீ மிகவும் பக்குவப்பட்ட பிள்ளையாக தைரியசாலியாக மாத்திட்ட. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடந்துவிடும் என் செல்லமே. ஒரு மனுஷன் சாப்பிடாம தண்ணி இல்லாம காத்து இல்லாம சில நிமிஷங்கள் வரைக்கும் உயிர் வாழ முடியும். ஆனா நம்பிக்கை இல்லாம ஒரு நொடி கூட வாழ முடியாது. அதனால எப்போதுமே இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக வெற்றியுடையதாக மாற்றி கொடுப்பேன். தினசரி உன் வாழ்க்கையில நீ அனுபவிச்சுக்கிட்டு இருந்த எல்லா கஷ்டங்களுக்கும் இப்போ ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் உனக்கான மகிழ்ச்சியான நல்ல விஷயத்தை செஞ்சு தரப்போறேன். நான் எப்போவுமே எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே? உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கும் சரி, கிடைக்காம போறதுக்கும் சரி ஒரு காரணம் இருக்கு. சில பேரை நீ சந்திப்பதற்கும் சில பேரை விட்டு விலகுவதற்கும் கூட காரணம் இருக்கு. காரணமின்றி இங்கு எதுவும் நடப்பது கிடையாதுன்றது தான் உண்மை. ஆனா நீ எப்போதும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு காரணத்தை பத்தி யோசிக்காதே. அதுக்கு பதிலா நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் நடக்குதுன்னு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கும் எல்லா கடமைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து எல்லாவற்றிலும் நீ ஜெயிச்சு சந்தோஷமாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் குடும்பத்தோடு நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கு துணையாக நான் நிற்க போறேன். உன் வாழ்க்கையில ஒரு புது வெளிச்சம் உண்டாகும். கவலையை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீ களிப்போடு சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு வாழும்படி தான் உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்க போறேன். எப்பவுமே உன் மனசுல ஏதாவது ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்பாக நீ பல விஷயங்கள் செய்யறதுக்கு பயந்த, தப்பா நடந்துருமோன்னு யோசிச்ச, கவலைப்பட்ட.
ஆனால் இப்போது உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும் போதும் நீ இப்படி எதிர்மறையாக யோசிக்கவே கூடாது. உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உனக்கு சாதகமாக நான் ஆக்கி கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்கிற பயத்தையும் கவலையையும் துரத்தி அடிச்சிட்டு உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். எந்தவித எதிர்மறை எண்ணமும் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. எல்லா எதிர்மறையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். கர்ம வினைகளை ஏற்று அனுபவிக்கும் போது அது நிச்சயமா உன்னை விட்டு விலகி போயிடும். அப்படிதான் இப்போதும் நீ கஷ்டங்களை அனுபவிச்சு அது எல்லாத்தையும் கடந்து வந்துட்ட. இனி உன் வாழ்க்கையில எல்லாமே உன் இஷ்டப்படி உனக்கு பிடிச்சது போல உன் பிரார்த்தனையில நீ கேட்டதுபடி உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உனக்கு பிடிச்சது எதுவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நடத்தி கொடுப்பதற்காக எனக்கு பிடிச்சதை தொடுன்னு சொன்னேனேன் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாருக்கும் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. அப்படியும் சில பேருக்கு எல்லா வசதியும் அமைஞ்சு கோடி கோடியா கையில வச்சிருந்தா அப்படிப்பட்டவர்களுக்கு நான் எதை கொடுத்தாலும் அவங்க அதை ரொம்ப சாதாரணமாக அற்பமாக நினைக்கிறாங்க. ஆனால் எதுவுமே இல்லாதவர்களுக்கு ஒரு சாதாரண விஷயத்தை கொடுத்தாலும் அவங்க அதிசயமாக பார்க்குறாங்க. அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் மிக சிறப்பானதாக பெருசானதாக உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீ பொறுமையோடு இருந்து நான் கொடுக்கக்கூடிய பொக்கிஷத்தை பெற தயாராகு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் வரப்போகுது. தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டு மகிழ்ச்சியை இழந்து விடாதே என் செல்வமே. எதுவுமே சரியாவே நடக்க மாட்டேங்குதுன்னு நீ வருத்தத்தோடு இருந்ததால் தான் உன் வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய வந்திருக்கேன். உன் பொருளாதாரம் முன்னேறி உன் வாழ்க்கையில நீ வெற்றி அடையும்படி நான் பார்த்துக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாமே சரியாகி உனக்கான நல்லது நடந்துவிடும் என் செல்வமே. எப்பவுமே உனக்கு நடந்த அவமானத்தையும் உன் வாழ்க்கையில இருக்கிற ரகசியத்தையும் உன்னுடைய கஷ்டங்களையும் எதையுமே யாருக்கிட்டையும் சொல்லாத. உனக்கு யாருக்கிட்டையாவது சொன்னா அன்பா இருக்கும், ஆதரவா இருக்கும், ஆறுதலா இருக்கும்னு நினைச்சினா இந்த murugan என் கிட்ட வந்து சொல்லு. ஏன்னா உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தையோ அல்லது முக்கியமான ரகசியத்தையோ உன் மன வேதனைகளையோ மற்றவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க இன்னும் உன்னை மட்டமா இலக்காரமா தப்பா நினைக்க தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால எதுவாக இருந்தாலும் என் கிட்ட சொல்லு. உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை நினைச்சு நீ மனம் தளர்ந்து போக வேண்டாமேன் செல்வமே. நீ மனசு சோர்ந்து போயிட்டினா அது இன்னுமே உன்னை தரம் தாழ்த்திவிடும். அதனால உன் மனசுல இருக்க கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லு. ஒரு விஷயம் நீ நினைச்சு நடக்காமலே இருக்கு, தள்ளி தள்ளி போகுதுன்னா அதை விட ஒரு நல்ல விஷயம் உனக்காக காத்திருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நீ நினைச்ச காரியத்தையும் இந்த murugan நல்லபடியாக நடத்தி முடிப்பேன்.
உனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாம நீ தனியா அழுததையும் கண்ணீர் வடிச்சதையும் பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக நான் ஓடோடி வந்தேன். என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் எதுக்காகவும் கலங்கவே கூடாது என் செல்வமே. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். உனக்கு எல்லாமே தெரியுன்ற அளவுக்கு நீ சொல்லிக்கிறது நல்ல விஷயந்தான், சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் ஒருபோதும் அடுத்தவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு மட்டும் நினச்சிக்காத. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாமே தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, எதுவுமே தெரியாதவங்களும் யாரும் இல்லை. உனக்கு தெரியாதது இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு தெரியாதது உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால எப்பவுமே யாரையுமே மட்டமாக நினைக்காம மட்டம் தட்டி பேசாம எல்லாரிடமும் ஏதோ ஒரு தனித்துவமும் தனித்திறமையும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன் வீடு தேடி வந்திருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுவேன். இனி எல்லாமே உனக்கு வெற்றியாக வந்து சேரும் என் செல்வமே. நீ இழந்த அனைத்தையும் உன் காலடியில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காம இருந்தீனா போதும். உன்னை கண்ணுக்குள் வைத்து காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ கண்ணீர் விடுறதை விட்டுட்டு என் மேல முழு நம்பிக்கை வையே. உன் வலி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுறேன். நீ இருக்கும் இடமெல்லாம் நானும் வந்து உனக்கான நல்லதை செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய நினைவுகளிலும் உற்சாகத்திலும் உன் கவலைகளிலும் எல்லாவற்றிலும் என் அருள் இருக்கிறது. உன்னுடைய சோதனைகளை எல்லாம் போக்கி உன்னுடைய வேதனைகளை எல்லாம் நீக்கி உன்னுடைய சாதனைகளை உன் வாழ்க்கையில நான் கொடுக்க வந்திருக்கேன். இனி எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் நீண்ட நாட்கள் உனக்கு நீடிக்காது. அத்தனை தடைகளையும் அகற்றி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். எல்லா பிரச்சனைகளும் உன்னை கடந்து போகும். எந்த துயரமும் நீண்ட நாட்கள் நீடிக்காது என் செல்வமே. இனிமே ஒரு பொழுதும் உன் கண்களில் நீ கண்ணீர் வடிப்பதை நான் பார்க்கக்கூடாது. நீ எப்பவும் சந்தோஷமாக இரு. இந்த உலகத்துல மற்றவங்க உன்னை புரிஞ்சு காட்டியும் உன்னை புரிந்து கொண்ட தகப்பனாக நான் இருக்கேன். நீ என்ன ஆசைப்படுறியோ என்ன விரும்புறியோ அது அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளை கொண்டு வந்து கொடுப்பேன். எப்பவுமே வாழ்க்கையில என்ன நடக்கும்னு பயத்துடனே வாழாதே. அடுத்து என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்ன்ற துணிவோடு வாழு. மறைவாகவும் மௌனமாகவும் யாருக்கும் தெரியாம நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் தான் உண்மையிலேயே உனக்கு பலனை தரும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க பார்க்குறாங்கன்னு தான தர்மம் செய்வதும் பெருமைக்காக செய்கிறதும் அடுத்தவங்க நம்மளை பெருசாக நினைக்கணுன்றதுக்காக செய்கிற தானமும் தர்மமும் அதற்கு பலன் கொடுக்காது என் செல்வமே.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் முகமூடியை போட்டுக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு நல்லவனை போல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருடைய முகமூடிகளும் கலன்று கீழே விழுகும் வரைக்கும் எல்லாரும் பார்க்கறதுக்கு நல்லவங்க போல தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நெருங்கி பழகும்போது தானே அவர்களது உண்மையான முகம் உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கு, அது மிக கொடூரமானதுன்னு தெரிய வரும். நீ எப்போதும் எதை நினச்சும் தவிச்சு வேதனைப்படாத. மனிதர்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டதானே கொஞ்சம் கவனமாக இருந்துகொள். உன் வாழ்க்கையில இருந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ என்னதான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் எல்லாரும் ஓடி வந்து தேடி வந்து உன் மனசை புண்படுத்துறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தேவைக்காக மட்டுமே தேடி வரக்கூடிய மனிதர்கள் தேவை முடிஞ்சது உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாத. உன் மனசில் இருக்கக்கூடிய கவலைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் சீக்கிரமே நான் முடிவுக்கு கொண்டு வந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பேன். இந்த காலத்தில் பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு சின்ன குண்டூசியை வச்சு பள்ளம் தோன்றது போல மிகப்பெரிய கஷ்டமான காரியம்தான். ஆனால் பணத்தை செலவழிக்கிறதுங்கிறது அதே குண்டூசியால் பலூனை உடைப்பது போல சுலபமான காரியமாக இருக்கு. நீ எப்போதுமே அவசரப்பட்டு பார்க்குறதையெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வீண் செலவு செய்யாதே. எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ சிக்கனமாக எளிமையாக வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு அது உனக்கான பலனை கொடுக்கும். எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு சரியா சிறப்பாக செய். நல்லதையே மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள். எப்போதும் நேர்மையாக நடந்து கொள். என் அருள் உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் மறைந்து போகும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல அமைதி மலரட்டும். எவ்வளவு சோதனைகளை நீ சந்திச்சியோ, எத்தனை பிரச்சனைகளை சந்திச்சியோ, அந்த அளவுக்கு இப்போது உன் வாழ்வில் நீ சந்தோஷத்தை பார்க்க போற. என் அருளால உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் எல்லாம் விலகி ஓடப்போகுது. முருகா முருகான்னு என் நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன் வாழ்க்கையில ஒளி பரவிவிடும் என் செல்வமே. இந்த உலகம் உன்னை புரிஞ்சுக்கலைனாலும் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன்னை சரியா முழுசா புரிஞ்சுக்கிட்டவனாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது கண்டிப்பாக உன் பிரார்த்தனைகளை அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். கையில நிறைய காசு இருக்கும்போதே மனநிறைவோட மற்றவர்களுக்கு கொடுத்து உதவிடு. அப்படி நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது நாளைக்கு உன்கிட்ட இல்லாதப்ப உனக்கு ஒரு கஷ்டம்னு வர்றப்ப அது பல மடங்காக உனக்கே திரும்ப வந்து சேரும். இந்த murugan இருக்கும் இடமெல்லாம் அருளும் காசு பணமும் பொழியும். அப்படிதான் என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்சதையும் தேவையானதையும் உனக்கானதையும் உன் கைகளில் அள்ளி அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். இனிமே என் அருளாசிகளோடு நீ அழகான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. om muruga.